வணக்கம், நான் உங்களுடைய ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம், சுக்லபட்ச சஷ்டி திதி அன்று குரோதி வருடம் பிறக்க போகுதுங்க. இந்த குரோதி வருடம் துளாராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை இந்த ஆண்டு முழுவதும் கொடுக்க போகுதுன்னு பார்த்துடலாங்க. சித்திரை ஒன்றாம் தேதி இருக்கக்கூடிய கிரக நிலைகள். துலா ராசிக்கு ஐந்தாம் இடமான கும்ப ராசியில கொடூர பாவிகளாக இருக்கக்கூடிய சனி செவ்வாய் ரெண்டு கிரகங்கள் இருக்குது. துலா ராசிக்கு ஆறாம் இடத்துல மீனத்துல சுக்கிரன், புதன், ராகு மூன்று கிரகங்கள் இருக்குது. துலா ராசிக்கு ஏழாம் இடத்துல மேசத்துல சூரியன், குரு ரெண்டு கிரகங்கள் இருக்குது. துலா ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல மிதுனத்துல சந்திரன் சித்திரை ஒன்னாம் தேதி இருக்கிறாரு. துலா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கன்னியில கேது இருக்கிறார். இப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கும் பொழுது இந்த குரோதி ஆண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குன்னு பார்த்துடலாங்க. துலா ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க சீக்கிரமே நம்பிடுவாங்க. அன்புக்காக அடிபணிஞ்சு போகக்கூடிய முதன்மையான மனிதர்கள் அவங்க. ஆனால் தப்புங்கிற விஷயத்தை தட்டி கேட்காம இருக்க மாட்டாங்க. அதனால கெட்ட பேர் வாங்குவாங்க. துலா ராசியோட சின்னம் தராசு. தராசு எப்பயுமே தன்னை பேலன்ஸ் பண்ணி நடுநிலைமையோட தான் வச்சுக்கும். அதே மாதிரி துலா ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு அன்பு செலுத்துகிறாங்களோ அந்த அளவுக்கு அந்த அன்பை எதிர்பார்ப்பாங்க. அந்த அன்பு கிடைக்காத பொழுது வெகுண்டெழுந்து கோவப்படத்தான் செய்வாங்க. துளாராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் அன்பு மட்டுமல்ல, பிடிவாத குணம், வைராக்கிய குணம் அவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். துளாராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு பிடிச்சவங்களாக இருந்தாலும் கூட தப்பு செய்யும் போது தட்டி கேட்க தான் செய்வாங்க. இதனால் குடும்பத்துக்குள்ள கலகங்கள், பிரச்சனைகள் தோன்றி மறையும். ஏன்னா அது அவங்களோட இயல்பான குணம். அவங்களே மாற்றணும்னு நினச்சா கூட நிச்சயமாக மாற்ற முடியாது. துலாம் ராசிக்கு மூன்றாம் இடத்து ஆறாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு எட்டாம் இடத்துக்கு சஞ்சாரம் பண்ண போகிறார் ரிஷப ராசியில். துலாம் ராசிக்கு கெடுபலனை தரக்கூடிய குரு எட்டாம் இடத்துல மறையிறதுனால கெடுபலன் எதுவும் நடக்க போகிறது இல்லைங்க. எட்டாம் இடம் துர்ஸ்தானம், அசிங்கம், கேவலம், வீண்பழி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை, மேலே இருந்து கீழே விழுகுதல், தீரா கடன், தீரா வியாதி இத்தனையும் கொடுக்கக்கூடிய இடமா இருந்து அந்த இடத்துல குரு சஞ்சரிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இது மாதிரி எந்த கெடுபலனும் நடக்காது. ரொம்ப நாளாக கடனை வாங்கி கட்ட முடியாமல் இருக்கிறீங்க, தீர்க்க முடியாத கடனாக இருக்குதுன்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கடனை தீர்த்துருவீங்க. அதே மாதிரி தீரா வியாதியாக இருக்குது, நிறைய ஆஸ்பத்திரி செலவு பண்ணிட்டீங்க, நிறைய மருத்துவரை பார்த்துட்டீங்க, ஆனால் குணமாகவே இல்லை அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நல்ல மருத்துவர் கிடச்சி பரிபூர்ண உடம்பு குணமாகுங்க. துலாம் ராசிக்கு கெடுபலனை தரக்கூடிய குரு ஆறுக்குடைய அதிபதியாக இருந்து எட்டாம் இடத்துல மறையிறதுனால எந்த விதமான கெடுபலனும் நிச்சயமாக நடக்காது, பயப்படாதீங்க.
அந்த குருவை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத அதிர்ஷ்டம், தூரதேச பயணம், வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் போகணும்னு நினைக்கக்கூடிய துளாராசி என்பவர்களுக்கு நல்லதொரு வாய்ப்பை கண்டிப்பாக உருவாக்கி தருவார். துளாராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ வெளிநாடு போக முடியாட்டியும் கூட டூரிஸ்ட் விசா மூலியமா சுற்றுலா போகிறது, சாகச பயணங்கள் போகிறது, இது மாதிரி விஷயத்துக்காக வெளிநாடு போகக்கூடிய சந்தர்ப்பம் துளாராசி என்பவர்களுக்கு அமையும். எட்டாம் இடத்துல குரு இருந்து குரு தன்னோட ஐந்தாம் பார்வையினால பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால எட்டு பன்னெண்டாம் இடத்திற்கு குரு தொடர்பு இருக்கும் பொழுது கண்டிப்பாக வெளிநாட்டு பயணம் அமையும். துளாராசி என்பவர்களுக்கு கடந்த ஒரு வருடமா குரு தனகிரகமாக இருந்து செவ்வாயோட வீட்டிலிருந்து சனியுடைய பார்வை வாங்கினதுனால எப்பயுமே செவ்வாய் சனியுடைய தொடர்பு குருவுக்கு கிடைக்கும் பொழுது பொருளாதார தடை ஏற்படும். செய்யக்கூடிய தொழில பெருத்த லாபம் இருக்காது. கூட்டு தொழில் பிரிஞ்சு போகக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள கலங்கள் ஏற்பட்டிருக்கும். இதெல்லாம் இருந்திருந்தாலும் கூட வரக்கூடிய மே ஒன்னாம் தேதிக்கு பிறகு குரு சனியுடைய பார்வையிலிருந்து விலகி ரிஷப வீட்டுக்கு வரதுனாலையும் குருவுடைய பார்வை இரண்டாம் இட குடும்பஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனாலையும் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பிரிவினை, சங்கடங்கள் அனுபவிச்சுட்டு இருந்தா இந்த காலகட்டத்தில் ஒற்றுமையா சேர்ந்து வாழ போறீங்க. குடும்பஸ்தானம் மட்டுமல்ல, இரண்டாம் இடம் தனஸ்தானமும் கூட. அந்த இடத்த குரு பார்க்கும் பொழுது குரு தனகிரகமா இருக்கிறதுனால செய்யக்கூடிய சொந்த தொழில் மூலியமா மிகச்சிறந்த லாபம் நிச்சயமாக கிடைக்கும். கூட்டு தொழிலில் ஆதாயம் கிடைக்கும். இரண்டாம் இடம் தனஸ்தானமா இருக்கிறதுனால பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல படிப்படியான முன்னேற்றம் இந்த குரோதி ஆண்டு முழுவதுமே துளாராசி என்பவர்களுக்கு உண்டு. துலாம் ராசிக்கு ஆறு பன்னெண்டு அச்சுக்கள்ல ராகுவும் கேதுவும் மறைந்திருக்கிறதுனால எப்பயுமே நிழல் கிரகங்களை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துலையும் பன்னெண்டாம் இடத்துலையும் மறைந்திருந்து அந்த பாவகிரகங்கள் கெட்டு போயிருக்கும் பொழுது எந்த விதமான கெடுபலன்களும் இல்லாம வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடிய வழி தானாவே பிறக்கும். அதனால துளாராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் குரோதி ஆண்டு முழுவதுமே படிப்படியான முன்னேற்றத்தை நோக்கி போகக்கூடிய காலமாக நிச்சயமாக இருக்கும். கடந்த காலத்தை பார்த்துட்டீங்கன்னா குரு தான் தனகிரகம். சனி பார்க்கும் பொழுது குரு சண்டால யோகமாக செயல்பட்டதுனால பணம்ங்கிற விஷயத்துல பெருத்த அடி விழுந்திருக்கும். வரக்கூடிய காலங்களில் குரு சுபரோட வீட்டில் எட்டாம் இடத்துல சஞ்சரிச்சாலும் கூட ஆறு கூடியவன் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்குங்கிறதுனால துளாராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டு முழுவதுமே பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். குடும்பத்துல ஒற்றுமை நிலவும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக ஒன்று சேர்ந்து நல்லபடியாக வாழுவீங்க. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் நல்லபடியாக கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள், இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல மதிப்பெண் எடுத்து தாய் தகப்பனுக்கு நற்பெயர் சேர்க்க போறீங்க. மொத்தத்தில் துளாராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் குரோதி ஆண்டு முழுவதுமே மிகச்சிறப்பான காலமாக தாங்க இருக்க போகுது. துளாராசிக்கு ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் மறைவிடம், துர்ஸ்தானம். துளாராசிக்கு ஆறாம் இடத்த அதிபதியே குருவா இருந்து எட்டாம் இடத்துல அமர்ந்து தன்னோட ஐந்தாவது பார்வையினால பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துக்கு குருவுடைய தொடர்பு இருக்கும் பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் செய்யக்கூடிய தொழில் மூலியமா அபரிமிதமான லாபம் கண்டிப்பாக வந்தே தீரும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கிற பேரில் ஷேர் மார்க்கெட் மூலியமாக பணம் கிடைக்கிறது, ரியல் எஸ்டேட் மூலியமாக பணம் கிடைக்கிறது, உயர்ந்த மனிதர்களாலையும் பணம் படைச்சவங்களாலையும் ஒரு சில உதவிகள் கிடைக்கப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றது, இது மாதிரி காலமாக தான் குரோதி ஆண்டு துளாராசி என்பவர்களுக்கு இருக்க போதுங்க. துளாராசியில் பிறந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் கணினி சார்ந்த துறையில் நீங்கள் இருந்தாலோ, பேங்க், நிதித்துறை, வட்டிக்கடை, கொடுக்கல் வாங்கல், பேசி பிழைக்கக்கூடிய தொழிலாக இருக்கக்கூடிய தொழில் இருந்தீங்கனாலோ மிகச்சிறந்த லாபம் கிடைக்கக்கூடிய வருடமாக குரோதி ஆண்டு இருக்க போகுதுங்க. குரு தன்னோட ஏழாவது பார்வையினால இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். இரண்டாம் இடங்கிறது பேச்சு ஸ்தானம். பேசி பிழைக்கக்கூடிய தொழில் மூலமாக லாபம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறனால ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கிறீங்க, டீச்சராக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, வக்கீலாக இருக்கிறீங்க, தரகு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஏஜென்சி வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, மிகச்சிறந்த லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். எட்டாம் இடம் சுக்கிரனோட வீடாக இருந்தால் அந்த இடத்துல குரு இருக்கிறனால இந்த கொசுவலை சார்ந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, தச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, பட்டு துணி எடுத்து தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, மிகச்சிறந்த லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். துலா ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மே ஒன்னாம் தேதிக்கு பிறகு ரிஷப வீட்டில் எட்டாம் இடத்துல சஞ்சரிக்க போறார். அந்த குரு தன்னோட ஐந்தாம் பார்வையினால துலா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்க போறார். பன்னெண்டாம் இடங்கிறது விரயஸ்தானம். அந்த இடத்த குரு பார்க்கும் பொழுது சுப விரயங்கள் வீட்டுக்குள்ள நடக்கும். சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகளுக்காக நல்ல முறையில் நல்ல செலவு பண்ணுவீங்க. பன்னெண்டாம் இடங்கிறது வெளிநாட்டு பயணம். உயர்கல்விக்காக இளைஞர்கள் இளம்பெண்களை பொறுத்தவரை வெளிநாடு போகக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். விளையாட்டுத்துறையில் இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு வெளி மாநிலம், தூரதேச பயணங்கள் போகக்கூடிய சந்தர்ப்பம் தானாக தேடி வரும். விளையாட்டுத்துறையில் நல்ல முறையில் சாதிப்பீங்க. அந்த குரு தன்னுடைய ஏழாவது பார்வையினால துலா ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்குது. இரண்டாம் இடங்கிறது கண்ணு ஸ்தானம், பல்லு ஸ்தானம், பேச்சு ஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானமாக இருக்கிறதுனால உங்கள் உடம்புல வயதான நபராக நீங்கள் இருந்து பல்லு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கண்ணு சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நல்ல மருத்துவர் மூலியமாக பரிபூர்ண குணமாகும். தனம்ங்கிற பணம் இல்லாமல் கடந்த காலங்களில் நிறைய சிரமத்தை நீங்கள் அனுபவிச்சிருந்தாலும் கூட இந்த ஆண்டு குரோதி ஆண்டு முழுவதுமே படிப்படியான பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். இரண்டாம் இடம் குடும்பஸ்தானமாக இருக்கிறனால குடும்பத்துக்குள்ள அந்நிய மனிதர்களால் குழப்பங்கள் ஏற்பட்டு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை பிரிவினையினால பிரிஞ்சிருந்தாலும் சரி, குழந்தைகளோட கல்விக்காக கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாலும் சரி, இல்லை கணவரோ மனைவியோ யாரோ ஒருத்தர் தொழிலுக்காக ஒருவர் ஒருவர் பிரிஞ்சிருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் மீண்டும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமை வாழ போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத பண வரவு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறனால பூர்வீக சொத்து, அல்லது முன்னோர் வர்க்க வழி சொத்து, இந்த சொத்துக்கள் மூலியமா மிகப்பெரிய அளவில் பணம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் கண்டிப்பாக உண்டு. ஏற்கனவே இருக்கக்கூடிய நிலமா இருக்கலாம், எதுக்குமே பயன்படாமல் இருக்கக்கூடிய நிலமா இருக்கலாம். அப்படிப்பட்ட நிலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பக்கத்திலே ரோடு வர்றதுனாலையோ இல்லை ஹைவேஸ் வர்றதுனாலையோ நல்ல விலைக்கு போகக்கூடிய சந்தர்ப்பம் கண்டிப்பாக துளாராசி என்பவர்களுக்கு மட்டும் அமையும். எட்டாம் இடத்துல குரு இருந்தால் எதிர்பாராத பண வரவு கண்டிப்பாக கிடைச்சே தீருங்க. அந்த குரு தன்னுடைய ஒன்பதாவது பார்வையினால துலா ராசிக்கு நான்காம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ குரு நான்காம் இடத்தை பார்க்கும் பொழுது நான்காம் இடம் தாய் ஸ்தானம். தாய்க்கு உடல் ரீதியான உபாதைகள் ஏற்பட்டிருந்தா பரிபூரண குணமாவாங்க. தாய்க்கு உங்களால நல்ல பெயர் தானாகவே தேடி வரும். நாலாம் இடம் தான் பூமி சார்ந்த வீடு சார்ந்த இடமா இருக்கிறனால அந்த இடத்த குரு பார்க்கறதுனால வீடு கட்டுறதுக்காக லோன் கிடைக்கும். புதுசாக வீடு கட்டுவீங்க, நிலபுலங்கள் பிடிப்பீங்க, கட்டின வீட்டை வாங்குவீங்க. ஏதோ ரூபத்தில் உங்களுக்கு பூமி மூலியமா ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஆண்டா துளாராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டு இருக்க போகுதுங்க. நான்காம் இடம் தான் வாகனஸ்தானம். புதுசாக வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, செகண்ட் ஹேண்ட் வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக வாங்கலாம். மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு இது மாதிரி விஷயத்தில் நீங்கள் இறங்கும் பொழுது உங்களுக்கு சாதகமாக எல்லா காரியம் நல்லபடியாக முடியும். கனரக தொழிலுக்காக வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு லோன் கண்டிப்பாக கிடைக்கும். கனரக தொழிலுக்காக வாகனம் வாங்கலாம். அப்போ துளாராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் வீடு மனையால் ஆதாயம், வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, தாய் மூலியமா படிப்படியாக உங்களுக்கு முன்னேற்றம், தாய் வழி பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் இருக்கிறதுனால துளாராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுடைய கல்வி, குழந்தைகளோட ஒழுக்கம், குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம், திருமணமாகாத இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிற நல்ல முறையில் திருமணம் நடக்கும். அப்போ துளாராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பொருளாதார பின்னடைவு, தொழில நஷ்டம், கூட்டு தொழில பிரிவினை இதெல்லாம் இருந்திருந்து கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை சங்கடங்கள் அனுபவிச்சுட்டு இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையாக சேர்ந்து வாழ போறீங்க. செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான லாபம் கிடைக்கும். கூட்டு தொழில் மூலிமா ஆதாயம் கிடைக்கும். கூட்டையே நீங்கள் பிரிச்சுட்டு வந்தால் கூட சொந்த தொழில் செய்யக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். ஒரு சிலருக்கு வெளிநாடு, வெளி மாநிலம், தூரதேச பயணங்கள் போய் தொழிலோ வேலையோ அமைச்சக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். தனி மனித ஜாதகத்தில் நல்ல யோக தசை நடந்துட்டு இருக்கும் பொழுது நாங்கள் சொல்லக்கூடிய அத்தனை பலனும் சிறப்பாக நடக்குங்கிறதுனால குரோதி வருடம் துளாராசி என்பவர்களுக்கு மிக மேன்மையான சிறப்பான பலனை மட்டுமே கொடுக்க போதுங்க. பயப்பட தேவையில்லை, சிறப்பான வாழ்க்கையை மட்டுமே வாழுவீங்க. பொதுவாகவே கொடூர பாவிகளாக இருக்கக்கூடிய சனி செவ்வாய் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடம் கெடும், எந்த இடத்த பார்க்குதோ அந்த இடமும் கெடும். அப்போ துளாராசி என்பவர்களுக்கு சனி செவ்வாய் பார்த்துட்டீங்கன்னா துளாராசியை தொட்டு ஐந்தாம் இடத்துல இருக்குது. அப்போ ஐந்தாம் இடம்ங்கிறது என்ன அப்படின்னா மனம் சார்ந்த பகுதி. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இளம் பெண்கள் இளைஞர்கள் ஈடுபட்டிருந்தீங்கன்னா உங்கள் காதல் ரெண்டு மாத காலத்திற்கு திருப்தியை தராது.
அதற்கடுத்தபடியாக அந்த சனி செவ்வாய் பார்க்கக்கூடிய இடம் சூரியனோட வீடு, சிம்ம வீடு. அப்போது அரசு சார்ந்த பதவியில் நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் அரசு சார்ந்த துறையில் உயர்ந்த பதவியில் இருக்கிறீங்கன்னா சித்திரை வைகாசி இந்த ரெண்டு மாதத்துக்கு கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி செவ்வாய் எந்த இடத்த பார்க்குதோ அந்த இடம் கெடுங்கிறதுனாலையும் அந்த பாவம் சூரியனோட வீடாக இருக்கிறதுனாலையும் அரசு சார்ந்த பதவியில் இருக்கவங்களுக்கு மட்டுமே கெட்ட பேர் வரும். அரசியல்வாதியாக இருக்கிறீங்க, உங்களுக்கு அப்படிதான் பதவி பறிபோகக்கூடிய வாய்ப்பு, செய்யாத குற்றத்திற்கு கெட்ட பெயர், அவமானம், அசிங்கம், கேவலம் இதெல்லாம் கண்டிப்பாக வந்தே தீரும். சித்திரை வைகாசி வரைக்கும் அரசியல் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு சிறப்பான காலம்னு சொல்ல முடியாதுங்க. கவனமாக மட்டுமே இருக்கணும். ஒரு சிலருக்கு பதவி கண்டிப்பாக பறிபோகும். அப்போ துளாராசி என்பவர்களுக்கு அரசு சார்ந்த துறை, அரசியல் சார்ந்த துறையில் இருக்கவங்க கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு பார்த்தா சித்திரை வைகாசி. அதே மாதிரி லாபஸ்தானத்தை சனி செவ்வாய் இரண்டு கிரகங்கள் தொடர்பு கொள்றதுனால ஜாமீன் போடுறது, சீட்டு நாட்டு போடுறது, அடுத்தவங்களுக்காக கடன் பொறுப்பேற்றுக்கிறது, இது மாதிரி விஷயத்தில் ஈடுபட்டீங்கன்னா தேவையில்லாத கெட்ட பெயரும் அவமானமும் அசிங்கமும் கேவலமும் உங்களை தேடி வந்துடும். அது மட்டும் இல்லாமல் ஸ்டேஷனு, கோர்ட்டு, கேஸு, வம்புழக்கு போகக்கூடிய சந்தர்ப்பம் பிற மனிதர்களால் உங்களுக்கு உண்டு. அதனால் கவனமாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் கவனமாக பண்ணீங்கன்னா மட்டும்தான் தப்பிக்க முடியுங்க. துலா ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு சுபருடைய குருவோட வீட்டில் இருக்கனால ராகு குருவை போல செயல்படுவார். ஆறாம் இடம் தான் எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதிஸ்தானம். அந்த இடத்துல ராகு குருவை போல செயல்படுறதுனால கடந்த காலங்களில் கடனை வாங்கிட்டு கட்ட முடியாமல் நிறைய சங்கடத்தை நீங்கள் அனுபவிச்சிருந்தீங்கன்னா இந்த குரோதி ஆண்டு முழுவதுமே படிப்படியாக கடனை கட்டக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். எதிரி நிறைய இருக்கிறாங்க, நிறைய சங்கடத்தைப்படுத்துகிறாங்க, வேதனைப்படுத்துகிறாங்கன்னா இந்த காலகட்டத்தில் எதிரிகள் விலகி போயிடுவாங்க. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத சங்கடம், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இதெல்லாம் நிறைய ஏற்பட்டு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு அணைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சுமூகமான முறையில் பைசல் பேசி ஒன்று சேருவீங்க. அப்போ துளாராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரோதி ஆண்டு முழுவதுமே மிகச்சிறப்பான நல்ல யோக பலன்களை மட்டுமே அனுபவிக்க போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.